சாமி சிலைகளை சிலை பாதுகாப்பு அறையில் அக்யூஸ்ட் போல வைத்து இருப்பது கண்டித்தும் இந்து கோவில்களை இடிப்பதை தடுப்பிட்டிருக்க வலியுறுத்தி இந்து முன்னணி சார்பில் ஆர் கே நகர் வைத்தியநாதன் பாலம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசு இந்து சமய அறநிலைத்துறை ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் இந்து கோவில்களை இடிப்பதை நிறுத்த வலியுறுத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன கோஷங்களை இட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் இந்து முன்னணி பேரியக்கம் சார்பாக மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகும். இதில் தமிழக அரசு இந்து கோவில்களை தொடர்ந்து இடிக்கும் பணியில் ஈடுபட்டு வரும் நடவடிக்கைகளை இனிமேல் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த செயல் கண்டிக்கத்தக்கது என்றும் கோவில்களில் ரவுடிகளை வைத்து அப்பாவி பக்தர்களை தாக்குவதாகும். இதேபோன்று இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் கோவில் சொத்துக்களை மீட்டதாக கூறி வரும் நிலையில் யாரிடமிருந்து சொத்துக்களை மீட்டார்கள், எவ்வளவு சொத்துக்களை மீட்டார்கள் என்ற தகவல் அடங்கிய வெள்ளை அறிக்கை சமர்ப்பிப்பாரா என கேள்வி எழுப்பினார். அதேபோன்று திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில் உள்ள சிலைகள் பாதுகாப்பு அறையில் சாமி சிலைகளை அக்குஸ்டு போல வைத்து இருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் தேவைப்படும் போது அதனை எடுத்து பூஜை செய்து மீண்டும் சிறை பாதுகாப்பு பெட்டகத்தில் அடைத்து வைப்பது எந்த மதத்திலும் இதுபோன்று நடக்காது என்றும், எனவே சாமி சிலைகளை எந்தெந்த கோவில்களில் அந்தந்த கோவில்களில் வைக்க வேண்டும் என்றும், அதேபோன்று கோவில்களை இடிக்கும் நடவடிக்கை இந்து சபை அறநிலைத்துறை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் இந்து முன்னணி பேரியக்கம் சார்பாக மாநில தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். பின்னர் அனுமதி இல்லாமல் போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர்.
கோவில் சொத்தை கொள்ளை அடிக்கிறான். அரசியல்வாதி கொள்ளை அடிக்கிறான். ஆலயம் என்ன சத்திரமா? அரசியல்வாதி வயிறு வளர்க்க ஆலயம் என்ன சத்திரமா? கொள்ளை போகுது, கொள்ளை போகுது. ஆட்டிய போடுறான், ஆட்டிய போடுறான். அரசியல்வாதி ஆட்டிய போடுறான். கோவில்
நாதி இல்லை, நாதி இல்லை, நாதி இல்லை. ஆயிரக்கணக்கான கோயில்களில் விளக்கு ஏற்ற நாதி இல்லை, பூஜை செய்ய நாதி இல்லை.
அந்த லேடிஸ் அவங்கள வர
நீங்க வரலாமா? மண்டபத்துல போலாமா? இல்லைன்னா
ஏன் போலாம்?
பாரத் மாதா கே! பாரத் மாதா கே! வெளியேறு, வெளியேறு!